திருச்சிற்றம்பலம். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா, எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை, வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருள் துறையுள், அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே, அத்தா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருளானது, பித்தனே, பிறையைச் சூடியவனே, பெருமை உடையவனே, பெண்ணையாற்றின் தென்பாலுள்ள திருவெண்ணெய்நல்லூரில் அருட்துறை என்னும் திருக்கோயில் கண் எழுந்தருளியிருக்கும் தலைவனே, எனது நெஞ்சத்துள் உன்னை அகலாது வைத்தருளினாய். அதனால் எப்போதும் உன்னை மறவாமல் நினைத்து முன்பே உனக்கு அடியவனாகி இப்போது உனக்கு அடியவன் அல்லேன் என்று எதிர்வழக்கில் பேசியது பொருந்துமோ என மிகவும் வருத்தப்பட்டு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பெருமானிடம் விண்ணப்பிக்கின்றார். திருச்சிற்றம்பலம். இப்பாடலானது இந்தளப்பண்ணில் அருளப்பெற்றது.